சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பிரயாணத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒரு ராஜாவாக நம்மளை தேவன் உயர்த்தினதுக்கப்புறம் நம்ம எவ்வளவு விழிப்புள்ளவர்களாக சுற்றி நடக்கிற காரியத்தை அறிந்தவர்களாக இருக்கணும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? நானும் என் லைஃப்பில் ரட்சிக்கப்பட்ட புதுசில் நிறைய கனவுகள், நிறைய கற்பனைகள், ரொம்ப ஆவிக்குரிய சத்தியங்களுக்குள்ளே அதிகமாக போகாததுனால, அப்போ தான் தேவ சத்தியத்தை கேட்டு வளர்ந்ததுனால நான் எப்படி அந்த தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டேனோ, எனக்கு எப்படி ஒரு வெளிப்பாடு கிடைச்சதோ, எனக்கு எப்படி ஒரு ஞானம் கிடைச்சதோ, அப்படித்தான் என் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும், கிடைக்கணும், நான் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளணுங்கிற எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. நான் ஒரு வசனத்தை குறித்து பேசும்போதோ, ஒரு வசனத்தோடைய ஆழத்தை சொல்லும் போதோ, அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்காம, அது ஒரு பெரிய வெளிப்பாடாக நினைக்காம இருக்கும்போது எனக்கு ரொம்ப நெகட்டிவிட்டி தான் ஜாஸ்தியாச்சு. நான் எவ்வளோ பெரிய சத்தியத்தை சொல்லியிருக்கேன், எவ்வளோ பெரிய தேவ உண்மையை சொல்லியிருக்கேன், அதை ஏற்றுக்கொள்ளவும் மனசில்லை, இல்லை அதை குறித்து சிந்திக்கவோ அதை கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கவோ மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு எனக்குள்ள நிறைய கோபம் வந்திருக்கு. இதை பெரியவங்க கிட்ட நான் எதிர்பார்த்ததுனாலும் பரவாயில்ல, அப்போல்லாம் என் பிள்ளைகள் ரொம்ப சின்ன பிள்ளைகள், இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், ஒரு பாப்பா யூகேஜி எல்கேஜி இப்படி தான் படிச்சுட்டு இருந்தா. அந்த சமயத்தில் நான் சொல்கிறத பிள்ளைகள் கேட்கணும், அதுவும் என் பெரிய பிள்ளை பெரிய பாப்பா கேட்கணும்னு நான் ரொம்ப விருப்பப்பட்டேன். அதுக்காக ரொம்ப அவகிட்ட கோபமாலாம் நான் நடந்திருக்கேன். அதை இப்போ யோசிச்சு பார்க்குறேன். அந்த காலகட்டத்தில் பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே நடத்தணுங்கிற எண்ணம் இருந்ததே தவிர, அவங்க குழந்தைங்க இன்னும் ஆவிக்குரிய சத்தியத்தில் எப்படி அவங்கள வளர்க்கணும் அப்படிங்கிற ஞானமே எனக்கு இல்லை. அதுக்கப்புறம் தான் குடும்பத்தை பார்க்கும்படியாக கண்கள் எனக்கு தேவன் கொடுத்தார். என் குடும்பத்தில் என்ன நடக்குது, என் சந்ததியில் எப்படியெல்லாம் நடந்திருக்கு, இப்போ என்ன நடக்குது, இதே போல் காரியங்கள் இதற்கு முன்பாக நடந்தது, இப்போவும் அதே போல் நடக்குது, இதன் ஒப்புமைகளெல்லாம் தேவன் பார்க்க வைத்தார். அப்போ ஏதோ ஒரு காரியம் நடக்குது, அதற்காக ஜெபிக்கணும் அப்படிங்கிறத தேவன் கற்றுக் கொடுத்தார். ஈவன் என்னுடைய ஹேபிட்ஸில் கூட, என் பிள்ளைகிட்ட இருக்கிற ஹேபிட்ஸில் கூட, எப்படி உன் பாட்டி ஆகிய லோவிசாள் உன் தாய் ஆகிய ஐனிக்கையாளுக்குள்ளே இருக்கிற அந்த விசுவாசம் எப்படி திமோத்தேயுக்கு இருந்ததோ, அதே போல வழி வழியாக இருக்கிற சில பழக்கங்கள், சில குணங்கள், சில எண்ணங்கள், சில பேச்சுகள்லாம் தொடர்ந்து வருகிறத பார்க்கும்படியாக கர்த்தர் கிருபை கொடுத்தார். அப்போ சுபாவத்திலேயே இந்த டிஎன்ஏ ஹெரிடிட்டரின்னு சொல்லுவாங்களா, அப்படி இருக்கு. அதெல்லாம் தேவன்கிட்ட வைத்து அதற்காக ஜெபிக்கணும்னு. அதற்கப்புறம்தான் நான் என்னையே குற்றம் சுமத்தி கொண்டிருந்த காரியத்தில் இதற்கு பின்னாக இப்படி ஒரு காரியம் வழி வழியாக தொடர்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து தேவன்கிட்ட ஜெபிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். இப்போ அதற்காகலாம் ஒர்க் பண்ண, அதிலிருந்துலாம் வெளியே வர, அதற்காக பிரயாசப்பட தேவன் கிருபை கொடுத்தார். அதுக்கு முன்னாடி நான் ஏதோ தப்பு பண்ணுறேன்னு நான் வந்து என்னையே நொந்து கொண்டேன். ஆனால் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இருக்குன்னு தேவன் கற்றுக் கொடுத்து அதுலேருந்து வெளியே வர்றதற்கான வழிகளெல்லாம் தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார். அப்போ நம்ம லைஃப்பில் நம்ம வந்து உன்னிப்பாக கவனித்து பார்க்கும்போது, ஏன் நீங்கள் க்ளோஸாக பழகுற நண்பர்கள், உங்களுக்கு வழி வழியாக வருகிற நண்பர்கள்ட்ட கூட நீங்கள் வந்து இதை கவனிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் பேச்சில் நீங்கள் பிறர்கிட்ட பழகுற விதத்தில் கூட உங்கள் வீட்டில் எப்படி பழகுறாங்களோ அதே போல் பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அவங்க செய்யும்போது அது தவறாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்களும் அதே இதை மறைமுகமாக செய்து கொண்டு இருப்பீங்க. அப்போ இது எல்லாவற்றையும் மாற்றும்படியான ஞானமுள்ள கண்களை தேவன்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா நம்மளை ராஜாக்களாக வைத்திருக்கிறார் தேவன். அந்த ராஜாக்குரிய சுபாவம் தான் நம்மக்கிட்ட வெளிப்படணும். நாம் தேவனுடைய சாயலை பெற்றுக்கொண்டோம் அப்படின்ட்டு வாய்ட்டு சொல்கிறோம், அதை செயலில் காட்ட வந்து ஆரம்பிக்கணும். சும்மா மற்றவங்களை வந்து ஈஸியாக நம்மளால் குற்றம் சாட்ட முடியும். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை. முக்கியமாக வெளியரங்கமாக தெரியுது பாருங்க, அந்த தப்பை கூட எப்படியாவது திருத்தி கொள்ளலாம். ஆனால் வெளியே மற்றவங்க சுட்டி காட்ட முடியாதபடி நமக்குள்ளே காணப்படுகிற குற்றங்கள் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப டேஞ்சரஸ் சின்னு. அந்த பயங்கரமான பாவத்திலிருந்து விடுதலை எடுக்க நாம் மட்டும்தான் பிரயாசப்பட முடியும். ஏன்னா நமக்கு தானே தெரியும் நம்ம எப்படி சிந்திக்கிறோம், நம்ம எப்படி யோசிக்கிறோம், நம்ம உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு. அதை கர்த்தர்கிட்ட கேட்டு நம்ம விடுதலை பெற்றுக்கொள்வோம். நாமளும் ராஜாக்களாக ஆளுகை செய்கிறவர்களாக தேவ சமூகத்தில் காணப்பட நம்ம அடிப்படை காரியங்கள் அநேகவற்றை மாற்றிக்கொள்வோம். God bless you.